Hi friends, welcome to Muki's World channel.
Hi, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோ நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு மேரேஜ்க்கு போயிருந்தோம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் முன்னாடி எடுத்த வீடியோ தான். என்னடா போடுற வீடியோ எல்லாமே முன்னாடி எடுத்தது முன்னாடி எடுத்ததுன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. வீடியோஸ்லாம் எடிட் பண்ணவும் முடியல, வாய்ஸ் ஓவர் கொடுக்கவும் முடியல. அப்போ எடுத்த வீடியோலாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் வீடியோ மட்டும் முன்னாடி உள்ளதாக வரும், அதுக்கப்புறமா நான் ரெகுலராக போடுறேன். செடியெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். அந்த சமயம் கொஞ்சம் மழைலாம் பெஞ்சிட்டு இருந்ததுனால அடியில் உள்ள தட்டு ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. சரி, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் அந்த இதை நகட்டின உடனே பின்னாடி வந்து ஒரு பல்லி வந்துச்சு. அப்புறம் ஹஸ்பண்டை கூப்பிட்டு அவங்க தான் அதெல்லாம் விரட்டி விட்டாங்க. அப்புறமும் கீழே உள்ள தட்டெல்லாம் எடுத்து அதை பாத்ரூமில் கொண்டு போய் வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்தையுமே க்ளீன் பண்ணி மாப் போட்டுருவோம் ஸ்டார்ட் பண்ணும்போது சார் களத்தில் இறங்கிட்டார். நம்ம மாப் போடுறதை பார்த்து பார்த்து அதே மாதிரி பண்ணுறது பார்த்திங்களா? குழந்தைங்க நம்ம சொல்லித்தந்து அதை கற்றுக்கிட்டு செய்கிற விஷயங்கள் கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம செய்கிறத பார்த்து அவங்களா கற்றுக்கிட்டு செய்கிற விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். நாம் சாதாரணமாக நினைக்கிற விஷயத்தை கூட குழந்தைங்க நம்மளை பார்த்து செய்யும்போது தான், ஓ இதெல்லாம் கவனித்து செய்கிறாங்களா, அப்போ நம்ம அலர்ட்டாக தான் இருக்கணுங்கிறது நமக்கு தோணும். சாப்பிட்றதுக்கெலாம் எதுவும் வேணும்னா தட்டை எடுத்துகிட்டு வர்றது, அது மாதிரி சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த தட்டை எடுத்து கிச்சனில் வைக்கிறது, இது எல்லாமே நான் சொல்லி கொடுத்ததில்ல. நாங்கள் பண்ணுறது, எங்கள் பெரிய பையன் பண்ணுறதெல்லாம் பார்த்து அவனாக செய்கிறது தான். அதே மாதிரி நான் வீடு தூத்துட்டு இருந்தேன்னா வேகமாக போய் முறத்தை எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நிற்பான், குப்பையெல்லாம் அள்ளி போடுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தராமல் அவனாக கவனித்து செய்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கவனமாக இருக்கணுன்ற எண்ணமும் வரும். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களும் திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணி உங்களை ஆச்சரியப்படுத்தினதோ இல்லை ஷாக் ஆக்குனதோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் பால்கனியை க்ளீன் பண்ணி தொடச்சி எடுக்கிறக்குள்ளேயும் ஹஸ்பண்ட் போய் அந்த ஸ்டாண்டை தட்டி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செடிகளையுமே அதை எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணியுமே கொடுத்துட்டாங்க. புதினாலாம் நல்லா பஞ்சாக வளர்ந்துருந்துச்சு. இந்த புதினா நட்டு வச்சதுலேருந்து புதினா கடையில் வாங்குறதே இல்லைங்க, அதுலேயே பறித்து தான் வச்சு சமைச்சிக்கிறது. நம்ம வளர்க்குற செடியில் இருந்து பறித்து அதை வச்சு சமைச்சு சாப்பிட்றதும் ஒரு தனி ஃபீல் தான்ல. ஒரே ஒரு புதினா செடி வச்சு அதுலேருந்து எடுத்து சமைக்கிறதுக்கே இப்படி ஃபீல் பண்ணி சொல்கிறேனே. ஒவ்வொருத்தவங்க வீட்டிலையே சின்னதாக காய்கறி தோட்டம் மாதிரி வச்சு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அதிலேயே வளர்த்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்றாங்களே, அவங்களுக்குலாம் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும். செடிகளெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த இடத்த நீட்டாக்கிட்டு அதை பார்க்கும்போது ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஃபீல் கிடைக்கிது.
புதினா தண்டோடு வளர்க்குற மாதிரி கொத்தமல்லியும் அந்த வேருக்கு கொஞ்சம் மேல் பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்ச நாள் தண்ணியில் போட்டு வச்சு அதை மண்ணில் ஊனி வச்சு வளர்த்தா வளருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணேன். இதே மாதிரி 2-3 தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இது வரைக்கும் அது ஒர்க் அவுட் ஆனதில்லை. ஆனால் தண்ணியிலே வச்சு வளர்த்து அதிலேருந்து நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன் முன்னாடி லாக்டவுன் சமயத்துலலாம். ஆனால் அதை எடுத்து மண்ணில் வச்சா அது வளர மாட்டேங்குது. விதை போட்டால் தான் வளரும் போல். அதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணணும். கொத்தமல்லி கீரை இல்லைன்னா வெந்தயக்கீரை ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். எது வச்சாலும் அது எப்படி வருதுன்னு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரேன்.
Thanks for வாட்சிங் வீடியோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye friends.